கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கணும். ட்ரம்ஸ் வாசிக்கிறது எனக்கு பிடிக்கும். பொண்டாட்டி டென்ஷன் ஆகிடும், ஏன் அந்த தகர டப்பா டப்படாமான்னு டொக் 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 நல்லா வாசிக்குது. இந்த குர்பானின்னு ஒரு பாட்டு படம் வந்தது, அதில் ஒரு பாட்டு தம்மரதம் குர்பானி தானே அந்த படம், தெரில ஏதோ நான் அந்த டக் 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 டக்னு அது வந்து கற்றுக்குன்னு அப்பப்போ தட்டி கொடுப்பேன். பீரோ கட்லு எதை பார்த்தாலும் தட்டு ஓ எதை போட்டாலும் நான் லூசாடா நீ, நான் மகிழ்ச்சியாக தான் இருந்தேன், ஆனால் எனக்கு பேர் என்ன வச்சாங்க இப்படி தான் கேட்டாங்க. இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம் தான் முடிவு பண்ணுறேன். ஆனால் பித்தியார் எனக்கு என்ன சொல்லுவாங்க, நான் நடந்து போகாமல் டான்ஸ் என்ன போகிறேன்னு வச்சுக்கேன். இப்படி பேசினாவே பிடிக்க மாட்டேங்குது. உட்காந்து ஒரு சாமியார் பேசுகிற மாதிரியா இருக்குது. நாங்கள் சராசரி மனுஷனே பேசுகிற மாதிரி தான் பேசுகிறோம், என்ன மாதிரி பேச முடியாதுன்னு தெரியாது அவனுக்கு. கரெக்ட் தானே? இப்போ கேள்வி என்ன, நான் மகிழ்ச்சியாக இருக்கணுமான்ட்டு. மகிழ்ச்சியாக இருக்குது தப்பும் கிடையாது. இப்போ ட்ரம்ஸ் வாசிக்கணுமானும் போது தான் பிரச்சனை ஆயிடுச்சு. ட்ரம்ஸை வாசிக்கணும், எல்லார் காதுலேயும் மாட்டு, இல்லைன்னா ரூம் கதவை சாத்திட்டு. ஏன் ஒத்துவங்களும் இருப்பான் இருப்பான். இசைஞானி இளையராஜா பாட்டு நல்லா இருக்குது, சமயத்தில் நல்லாவே இருக்குது. ஏன் நான் ரொம்ப நேசித்த காதலி என்னை வெறுப்பாக்கிட்டா, அதே தான் அடியாத்தாடி ஐயோ ஆஃப் பண்றா பாட்டு என்னமோ அதே பாட்டு தான். அன்னைக்கு டொட்டோங்க அப்படி பறந்துருக்கோம் நம்மளே. இளையராஜா மேலதான்ப்பா சுச்சுவேஷன் ராங் ஆயிடுச்சு அப்படித்தானே? நேற்று வரைக்கும் பிடிச்சது இன்னைக்கு போயிடுச்சு. நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கணும், ஆனால் பித்தியாருக்கு தொல்லை இல்லாமையும் இருக்கணும். பித்தியாருக்கு தொல்லை இல்லாமல் ட்ரம்ஸ் வாசிக்கிறன்றது கிடையாது, தொல்லை படுறவங்களா கூட இருக்கக்கூடாது. அப்போ ட்ரம்ஸை வாசிக்க போகிறேன் அப்படின்னா ராத்திரி 12 மணிக்கு எழுந்து வாசிக்கலாங்க.
நான் மகிழ்ச்சியாகிறேன்னு சொல்லலாமா? தப்பு இல்லை, அநியாயம் இல்லை இது. எனக்கு பாஸ்கர்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிறான். அவங்க வீட்டுக்கு போனேன். ஃபஸ்ட்டு போயிறேன், முதல் நாள் போகிறேன் நான். அதாவது அவன் ஃப்ரெண்டுன்னா எனக்கு கூட அப்ரண்டிஸ் வச்சு அப்படி கொஞ்ச நாள் பழக்கமானவன். கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, போகிறான் அவங்க வீட்டுக்கு. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்கள் எனக்கு கல்யாணம் ஆகி அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்க போகிறேன். பாஸ்கர் பேஜாராகிடும். ஏன்னா ஊரில் நிறைய பாஸ்கர் இருக்கிறான், அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். எந்த பாஸ்கர் என்ன கேட்டாலும் நீ இந்த பாஸ்கரை சொல்லன்றவன், நீ கவலைப்படாது. ஒரு பாஸ்கர் அவங்க வீட்டுக்கு போகிறேன். ஏங்க என்னங்க நீங்கள் தியானம் கற்றுக்கிறீங்கன்றீங்க, கற்றுக் கொடுக்குறீங்க. காலையில் 4 மணிக்கு எந்த லைட்டை போட்டு கத்தலை என்னன்னோ பண்ணுகிறாரு, ஆன்றாரு ஊன்றாரு. என்னங்க தூங்க தேவையா வீட்டில் யாரு? ஏன்டா பாஸ்கர் அப்படியா? நீ தான்டா சொன்னேன் காலை சொன்னேன் நான் டைம்லாம் சொல்லு, நீ எந்த டைம்லாம் பண்ணலாம் இல்லையா? ஆமாம், 4 மணி என்ன செய்ய முடியுமா நம்ம? இப்போ நான் வந்து மகிழ்ச்சியாரு நல்லா இருன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, ஐயா மகிழ்ச்சியாரு சொன்னாரு ட்ரம்ஸை வாங்கி தானே என்ன ஆகுது? மகிழ்ச்சியாருன்னு சொல்லிட்டேன். ரோட்டில் வண்டி இப்படி ஓட்டி போகிறேன். ஐயோ, சில வீட்டுங்களை பொம்பளைங்க சிரிச்சா பிடிக்காது, அவங்க வீட்டுக்காரன் கடுக்கன்னு ஆகிடுவான். பார்த்துக்கிறீங்களா? சிரிச்சா பிடிக்காது சில பேருக்கெல்லாம். அப்படி பார்த்துக்கிறீங்க, மகிழ்ச்சியை கூட வெளிப்படுத்த முடியாது சில இடத்துங்கள்ல. அப்படித்தானே? சத்சங்கத்தை வந்துட்டு என்ன சிரி சொல்ல கூட சரி பார்த்து நிற்பாங்க, ஏன் அப்படி சிரிச்சுங்கிறாங்கன்னு கமெண்ட்ல ஒருத்தன் எழுதிக்கிறான். நம்ம இதெல்லாம் பார்த்தா சிரிப்பா வருது, அவங்கெல்லாம் சிரிச்சுங்கிறாங்க பாரு, என்ன ஆயிட்டுக்குதுன்னு. என்ன செய்ய முடியும்? ஐயோ, அந்த மாதிரி நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும், முடிந்த அளவுக்கு வெளியே காட்டிக்காம. நமக்கு தெரியும் மென்டல் தான்ட்டு, நமக்கு என்ன தெரியாது. நம்ம தான் ஒரு 10 வருஷம் அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷம் வாழ்ந்துக்கணும். நல்ல மனுஷனுக்கு ஒரே ஒரு வாழ்ந்தா புரிஞ்சிடாது. ஒரு வார பேசும்போதே தெரிஞ்சிடும் தானே. அப்புறமா கொந்தும் போதே தெரிஞ்சிருட்டுக்கிறாங்க நம்ம ஆளுங்கெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக. அப்போ பார்த்தா பேசினா தெரியாமல் இருக்கான். சரி எப்படின்னா தட்டி தூக்கின்னு வரலாம் மேலே வாழ்ந்துரும்னு பார்த்தாக்கா அப்பப்போ வாழ்க்கைக்கு உழுவேன் என்ன பண்ண முடியும்? அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் என்ன பண்ண முடியாது? ஏன் அதுவே பெரிய ஆபத்தாயிடும்.
சொல்லாதே யார், எல்லோரும் தாங்க மாட்டார், செல்வாக்கு சேரும் காலம் வீடு தேடி வந்தது. சொல்லக்கூடாது. ஏன்? அதுவும் ஸ்பெஷலாக புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் சொல்லக்கூடாது. பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்லக்கூடாது, பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்லக்கூடாது. எங்க ரொம்ப செம்பாங்கிறங்க, சந்தோஷமாக இல்லாதெல்லாம் யோசிச்சிருவான். ஊரில் உலகத்தில் என்னென்ன இல்லையோ அதெல்லாம் அவனுக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து போயிடும். ஆமாம், என்னவோ ஃபோனில் கின்லலாம் வந்து அதெல்லாம் வச்சு பார்க்குறாங்களா, அதெல்லாம் தேவையே இல்லை. அவனே ஓட்டுருவான் பட்டை. ஐயோ, நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கிறேன், மையிட்ட பெண்ணே உன்னை மறந்து. அதான் ஒன்னு நடக்கும், நமக்கு தெரியாது. அதனால மகிழ்ச்சியாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு என்ன பண்ண முடியாது. இது சத்சங்கம், ஒரு ரூம் போட்டு உள்ளே வச்சுன்னு கத்திங்கிறேன், அவ்வளோதான். ஆமாம், ஏன் இது வெளியே போய் நிறைய பேர் டென்ஷன் ஆகிக்கிறான். ஏன் கொண்டாட்டமாக பேசினா பிடிக்கல, நம்ம அப்படி தான் பேசணும் தெரியலையே. நம்ம என்ன சொன்னோம், ஓ போட்டு அதை பண்ணாமல் அஞ்சிருமா, இதை பண்ணாமல் அஞ்சிருமா அப்படி டென்ஷனாக பேசணுன்னே அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு. ஐயோ ஐயோ, என்னென்ன எங்கெங்கே எது எது வரணுமோ அதெல்லாம் வந்துட்டுக்குது வெளியே. ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், அந்த ஜட்ஜி முன்னாடி போய் நம்ம கை கட்டி நிற்கணும். ஐயா, நான் அந்த நோக்கத்தில் பேசலை, இதெல்லாம் பெரிய மச்சான் பேசுகிற பேச்சான்னு கேட்பான். எந்த வயசுல தான் சாமி பேசுறது தேவையா நமக்கு? அப்புறமா வருவான், வையபலிக்கான காணாமல் போயிட்டான்னு தெரில, என்ன ஆயிட்டான்னு தெரியல, நல்லாக்கிறானா தெரியல, உயிரகிறன்னா ஒரு மெசேஜ் போடுறேன், எப்பா நீ அவ்வளோ ஏதுற கமெண்ட்டுக்கு. ஐயா நான் இல்லை சிவா டேய் ஒருத்தன் உயிராக தான் இருக்கிறேன்னு சொல்லு, செத்துட்டியா என்னன்னு தெரியல, காணாமல் போயிட்டுக்கிறான். வையாபுரி தேடுறது நான் அதான் சொல்லுவான், நீ அங்கே போய் வேறு மாதிரி பேசுவ, இங்கே வந்து வேறு மாதிரி பேசுவ, எங்கே போய் எங்கே பேச முடியும்? அம்மா பொண்டாட்டி ஒரே மாதிரியா கூப்பிட முடியும்? அந்த அரக்கு இருக்குன்னு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அம்மா கிட்ட போய் பத்மாவதி வாடி சொல்ல முடியும்? பாசமாக சும்மா கிண்டலாக வேணா சொல்லிக்கலாம், அது வேற. எப்போ பார்த்தாலும் வாடி போடின்னு கூப்பிட முடியும்? என்னடி பண்ணுகிற? நான் அதிகாரமாக பண்ணி பேச முடியும்? அம்மா வாடி போடினாலும் சந்தோஷப்படுவேன், என் பிள்ளை என்னை கூப்பிட்றான்னு ஒரு கிக்கு கூட இருக்கும். பேர் சொந்த கூட ஒரு மாதிரி ஆயிக்கலாம், அது அவ பிரச்சனை. இப்போ பொண்டாட்டிங்களே அம்மான்னு கூப்பிட்டுங்கிறானுங்க, பார்த்துக்கிறீங்களா? என்னம்மா பண்ற? ஓ ஆமா, தேவத வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பாகிறேன். அது அப்படியே பக்காவா இருக்கும். யார் பாடுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், பாடுற வாய்ஸ் வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடணும்.
ஒன்றும் செய்யறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாமா வேணாவா? கேள்வி பேரு. மகிழ்ச்சியாக இருக்கிறது வர கேட்பியா? சந்தோஷமா இருந்தானே வந்த, வேற என்ன இன்னத்துக்கு வந்த இங்க? என்னத்தை புடுங்கி கத்த கட்ட போற? நான் இப்படி கேட்குறேன், அந்த வேற மாதிரி கேட்டு, கையில் என்ன கொண்டு வந்தோம்? எதை கொண்டு வந்தால் இழப்பது இருக்கான். உடம்பு கொண்டு வந்தல்ல, அப்புறம் எதையும் கொண்டு வரலன்னா நினச்சிக்காத. இந்த உடம்பு கொண்டு வந்துக்கிற இந்த கிஃப்ட் இது, இதை வச்சு என்ன பண்ண நீ? சரியாக வாழ்ந்துட்டு போ. கையில் எதுவும் கொண்டு வரலன்னு நினச்சிக்க போகிற. உடம்பு என்ன பண்ண வந்துக்கிறாங்க உனக்கு? பரிசு. உடம்பு சுமக்கிற நீ, அதனால் எதில் கவனமாறு? உன் உடம்பு மேலே கவனமாறு. அழகாக பயன்படுத்து. இருக்குதுன்றதெல்லாம் பசத்தை குச்சி என்ன பண்ணுறது? மகிழ்ச்சியாகிறேன்னு சொல்லிட்டு சாராயம் ஊற்றி குச்சி லிவர் வேக வச்சுக்காத. அளவாக குடி, தப்பு இல்லை. சிகரெட் பிடி தப்பு கிடையாது. எப்போ பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சின்னு எங்கன்னா போனால் அங்கே போய் நடு ரோட்டில் நின்று பிடிச்சின்னு காமிச்சு நிற்பியா? சிகரெட் பிடிக்கிறேன் சிகரெட் பிடிக்கிறேன்ட்டு. சிகரெட்டை பிடிக்கிறியா காமிக்கிறியா? பிடிக்கிறதுக்கும் காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. டீ கடையில் போய் சிகரெட் பிடிச்சா என்ன அர்த்தம்? காமிக்கிறேன்னு அர்த்தம். தனியாக போய் டாய்லெட்டில் பிடிச்சா என்ன அர்த்தம்? பிடிக்கிறேன்னு அர்த்தம். பிடிக்கிறதுக்கும் காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன் டீ கடையில் போய் பிடிச்சி காமிச்சிக்கிற? அது வர அந்த சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அவ்வளோ நேரமாக சிந்தனை சிப்பி சீர்காழ பருப்பின்ற மாதிரி ரெண்டு பேரும் விரல வாயில வச்சுக்கிது. புரியுதா என்ன சொல்கிறேன்? என்ன மகிழ்ச்சியாரு, ஆனால் என்ன பண்ணிக்காத, உன்னை கெடுத்துக்காத, அடுத்தவங்களுக்கும் தொல்லை இல்லாமல் இரு. இப்போ ட்ரம்ஸ் அடி தப்பு கிடையாது. ஏதோ மியூசிக்கெல்லாம் பாட்டுலாம் கூட பாடு. பிடிக்காதுன்னு போது என்ன பண்ண? காதோடுதான் நான் பேசுவேன், மனதோடுதான் உறவாடுவேன், உன் மடி மீது கண் மூடுவேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காதலி இருந்தா கொஞ்சம் மடியில் பார்த்துக்கிறேன், என்ன ஒன்னே எழுந்துக்கணும்னா, ஆஹா இது நமக்கு பொண்டாட்டியா வர முடியாது. ஒன்னே எழுந்துக்கணும்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அது வந்து சிம்பாலிக்காக பேசுறது. அது நீ மகிழ்ச்சியாக இருந்தேன்னா, கொண்டாட்டமாக இருந்தேன்னா, அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லாமல் இருக்குன்றதுலையும் கவனமாக இருந்துரு. மற்ற வயசு சும்மாவே தொல்லைப்படுவாங்க, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போது அவங்களே வீடியோ பார்த்து கமெண்ட் எதனா நம்ம என்ன பண்ண முடியும்? டெலீட் பண்ணிட்டு தான் போக முடியுமே தவிர அது ரெஸ்பான்ஸ் பண்ணி சிலதுக்கு பதில் சொல்லலாம். ஏன்னா அவங்க டீசெண்டாக எழுதிக்கிறாங்க. ரிப்போர்ட்டுங்கிற சட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பேசலாம். வையாபுரி கூட கொஞ்சம் டீசெண்டானது தான். சிவா வாடா போடான்னு நல்லா தான் இருக்குது. அது அவனுக்கு எனக்கும் ஒரு உனக்கும் எனக்கும் இசைந்த பொருக்கும் என்ன காணாமல் போயிட்டான். இருக்கிறானா இல்லையான்னு இப்போ ஏஜிஎம்னு அவனே கூட ஏஜிஎம் வேஷம் போட்டுன்னு வந்திருக்கலாம். ஒருத்தர் கமெண்ட் எழுதிக்கிறான், நீ ஏன் வந்து சாமி நீ ஏன் நிறைய ஐடிங்கெல்லாம் கிரியேட் பண்ணி நீ ஏன் நன்றின்னு போட்டுப்பியான்னு.
சிந்தனை இது கூட எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு செய்தி எனக்கு. அவன் இதை பார்த்து வேதனை கூட பட்டுக்கலாம். யார் நினச்சிட்டா இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க, ஆனால் தொல்லை இல்லாமல் இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.